டெல்லி சுல்தானியம் PART 1 பார்த்துட்டோம். பார்ட் 1ல் வந்து மம்முலுக்கும் கில்ஜி வம்சமும் பார்த்துருந்தோம். கில்ஜி வம்சத்தை முடிவு கொண்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா காசி மாலிக். அவர் தான் அலாவுதீன் கில்ஜியோட மகள் கிசர் கானையும் தளபதி மாலிக் கபூரையும் கொன்னுட்டு துக்ளக் வம்சத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அவரோட இயற்பெயர் தான் காசி மாலிக். அவரோட பேர் வேறு இன்னொன்று இருக்குது, கியாசுதீன் துக்ளக். இவர் தான் துக்ளக் வம்சத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார் 1320 to 1414. Tughlaq பற்றி குறிப்பிடும் வரலாற்று நூல் துக்ளக் நாமா, பேர்லேயே இருக்குது. அதுக்கப்புறம் டெல்லியில் துக்லாபாத் நகரத்தை தீர்மானித்தவர். ஆட்சி பண்ணுறதுக்கு ஒரு இடத்த தீர்மானித்தவர் எந்த இடத்துலன்னா துக்லாபாத், அதுவும் பேர்லேயே இருக்குது. அப்புறம் யமுனை ஆட்சி அடைந்து, எந்த ஆட்சி அடைந்துன்னு கேட்கலாம். யமுனை ஆட்சி அடைந்து செயற்கை ஏரி நடை, அவரே ஒரு ஏரியை கிரியேட் பண்ணி அது நடுவில் கோட்டையை அமைச்சிருப்பார். அதுக்கப்புறம் வங்காளத்தை வென்று அதன் வெற்றி விழாவில் இறந்தார். வங்காளத்தை வென்று வெற்றி விழாவில் இறந்தார்னா எப்படி இறப்பார்னா, நம்ம ஊரில் இந்த கட் அவுட் வைக்கிற மாதிரி அந்த காலத்தில் வந்து பதாகைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த பதாகையை ஒருத்தர் தள்ளி விட்டு கொன்றுவார். அவர் தான் முகமது பின் துக்ளக். அதுக்கடுத்தது வர்றது முகமது பின் துக்ளக் தான். இவரோட இயற்பெயர் ஜீனா கான் ஜான் கான். இவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஹேண்டிகேப்டு, இவர் ஒரு ஹேண்டிகேப்டு. அதுக்கப்புறம் இவர் வந்து ஒரு ரஃப்பான ஒரு அரசர். இவர் 1325 வாராங்கல் முற்றுகையில் மக்பூரை கைப்பற்றினார். மீரட்டில் மங்கோலியர்களை விரட்டி அடித்தவர். ஹோலி பண்டிகையை கொண்டாடினவர். எந்த பண்டிகை? ஹோலி பண்டிகை. இந்த ஹிந்திக்காரங்கெல்லாம் கொண்டாடுற அந்த ஹோலி பண்டிகையை கொண்டாடினவர். அதுக்கப்புறம் சமண மதத்தை ஆதரித்திருக்காரு. இவரோட தோல்வி திட்டங்கள் ஒரு 3 தோல்வி திட்டங்கள் இருக்குது, அது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். தலைநகர் மாற்றம். டெல்லியிலேருந்து தேவகிரிக்கு நம்மளாம் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியிலேருந்து தேவகிரிக்கு மக்கள் எல்லாத்தையும் அழைப்பார். மக்கள் யாருக்குமே வர்றதுக்கு விருப்பம் இருக்காது, கம்பல்சரியாக எல்லாருமே போகணும் அப்படின்ட்டு அடித்து இழுத்துட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் மறுபடியும் டெல்லியில் கொஞ்ச நாள், தேவகிரியில் கொஞ்ச நாள் ஆட்சி புரிஞ்சுட்டு தேவகிரி எனக்கு பிடிக்கலை, நான் மறுபடியும் டெல்லிக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லிக்கு கிளம்ப வச்சிருவார். டெல்லிக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக வருவாங்க. மக்கள் யாரும் நம்மகிட்ட தப்பிச்சு டெல்லிக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கும்போது யாருக்குனே டெல்லியிலேருந்து தேவகிரிக்கு போகும்போதே மக்களோட வீடு எல்லாத்தையும் இடிச்சிட்டு போயிடுவாங்க. மக்கள் ஒரு 40 நாள் நடந்து தான் டெல்லிக்கு வர வேண்டியிருக்கும். 40 நாள் மக்கள் ரொம்ப சந்தோஷத்தில் டெல்லிக்கு வருவாங்க. ஆனால் அங்கே எந்த வீடுமே இருக்காது, எல்லாத்தையுமே இடித்து தள்ளியிருப்பார். இந்த பயணத்தில் வந்து இவங்க டெல்லி டு தேவகிரி போகும்போது அவரோட யானை வந்து ஒரு நைட் நேரத்தில் ஒரு மலையிலேருந்து கீழே விழுந்துடும். அப்போ வந்து யானையோட சத்தம், உழக்கூடிய ஒரு யானையோட அந்த யானை பிளிற சத்தம் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். என்ன சத்தம்னு அவர் அமைச்சர்கிட்ட கேட்பார். யானை ஒன்று குழிக்குள்ள விழுந்துருச்சு அப்படிம்பாங்க. இந்த சவுண்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட 2 யானையையும் தள்ளி விட்டவர் தான் இந்த முகமது பின் துக்ளக். அதுக்கப்புறம் வந்து இவர் டெல்லியை விட்டுட்டு தேவகிரிக்கு போனதால் டெல்லியை கைவிடப்பட்ட டெல்லி என குறிப்பிட்டவர் வந்து இபின் பாதுஷா. இதில் வராது, இபின் பதுஷா அல்லது பாதுஷா அப்படின்னு அவர் அழைக்கப்படுவார். அதுக்கப்புறம் அடையாள நாணய மாற்றம். அடையாள நாணய மாற்றம்னா நம்ம ஊரில் அந்த 500 ரூபாயெல்லாம் செல்லாதுன்னு சொல்லிட்டு வேறு 500 ரூபா கொடுத்தாங்களோ அதான் அடையாள நாணய மாற்றம். இம்முறையை அறிமுகப்படுத்தல், இந்த முறையை அறிமுகப்படுத்தல் யாருன்னு பார்த்தீங்கன்னா குப்லாய் கான். குப்லாய் கான்கள் யாருன்னா சீனர்கள். அவங்க காகித பணத்தை அறிமுகப்படுத்தியவர்களும் சீனர்கள் தான்.
நகர் முழுவதும் செம்பு நாணயத்தின் குப்பை நிறைந்திருந்தது என குறிப்பிட்டவர் ஜியாவுதீன் பரானி. நாணயத்தெல்லாம் மாற்றுறதுக்கு செம்பு காயினை கொடுத்தா வெள்ளி காயின் தருவேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். எல்லாரும் வந்து டூப்ளிகேட் காயின் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் செம்பு நாணயத்துக்கு நான் பைசா தரமாட்டேன்னு சொல்லிடுவார். நம்ம கொண்டு வந்த காயினெல்லாம் தெருவில் வீசிட்டு போயிடுவாங்க. அதை தான் அவர் சொல்லியிருப்பார். நகர் முழுவதும் செம்பு நாணயத்தின் குப்பை நிறைந்திருந்தது என குறிப்பிட்டவர் ஜியாவுதீன் பரானி. அடுத்த இது சீர்திருத்தம் என்னென்னா விவசாய சீர்திருத்தம். இதிலேயும் வந்து அவர் தோல்வி தான் சந்திச்சிருப்பார். 1332 to 34 தோ ஆப் அப்படிங்கிற ஒரு பகுதியில் நிலவரியை உயர்த்தியிருப்பார். அதனால் அது மக்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால் ஒரு கலவரமே உண்டு பண்ணிடுவாங்க. இந்த கலவரத்தை ஒடுக்கிறதுக்கு அவர் ஏற்படுத்தப்பட்ட ஒரு குழு தான் திவானி அமீர் கோசி அப்படின்ற ஒரு விவசாயத்துறையை ஏற்படுத்தியிருப்பார். அதுக்கப்புறம் விவசாய கடன் தக்காவியும் ஏற்படுத்தியிருப்பார். இந்த கலவரத்தை ஒடுக்கிறதுக்கு கரெக்டான முறையில் தான் பண்ணியிருப்பார். ஆனாலும் அது ஃபெயிலியர் ஆயிரும். அப்புறம் 1351 மார்ச் 23 குஜராத் ஆட்சியாளரை ஒடுக்கும் முயற்சியில் இறந்துருவார். இவர் இறந்ததை 2 பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. யாரெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, இவரை முரண்பாட்டின் மொத்த உருவம் என கூறியவர் பரானி. பரானிங்கிறவர் எப்படி சொல்லியிருக்காருன்னா முரண்பாட்டின் மொத்த உருவம், முரண்பாட்டினா கொஞ்சம் ரஃப்பான கேரக்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் மக்களிடமிருந்து சுல்தானுக்கும் சுல்தானிடமிருந்து மக்களுக்கும் விடுதலை என்று கூறியவர் பதௌனி. மக்களிடமிருந்து சுல்தானுக்கும் சுல்தானிடமிருந்து மக்களுக்கும் விடுதலை என்று கூறியவர் பதானி. இந்த 2 பேருமே கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், இது நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரோஷா துக்ளக். பெரோஷா துக்ளக் வந்து ஒரு வலிமையான ஒரு அரசர். துக்ளக் வம்சத்திலே வலிமையான அரசர்னு பார்த்தீங்கன்னா பெரோஷா துக்ளக். அவரோட தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஜப். தாயார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாட் இன இளவரசி. ரஜப் என்பவர் யாசுதீன் துக்ளக்கின் சகோதரர். யாசுதீன் துக்ளக்கோட சகோதரர் தான் ரஜப். இவர் மசீர் மக்பூல். இவரோட ஆட்கள் வந்து 2000 பெண் அடிமைகளின் பாதுகாவலர். 2000 பெண் அடிமைகளுக்கு பாதுகாவலராக யார் இருந்துன்னு பார்த்தீங்கன்னா வசீர் மக்பூல். 2000 பெண் அடிமைகளோட பாதுகாவலர் யார்? வசீர் மக்பூல். இவங்க வந்து அரசில் வந்து 1,80,000 அடிமைகள், அரசில் இருக்க 1,80,000 அடிமைகளில் வந்து 21,000 அடிமைகளை கைவினை பொருட்களை கைவினையாளர்களாக மாற்றிடுவார். இந்த கையிலேயே இந்த கூடை முனையிறது, இப்படி இந்த ட்ரெஸ்ஸு தைக்கிறது, பாய் முனையிறது, இப்படி அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து அரசில் இருக்க 1,80,000 பேரில் 21,000 பேரை கைவினையாளர்களாக மாற்றி வச்சிருப்பார். அப்புறம் தீவிர போரில்லா கொள்கையை கடைபிடித்தவர். ஒரு தடவை சிந்து நதிக்கரை வரைக்கும் ஒரு போருக்காக போயிட்டு திருப்பி போர் பண்ணாமே வந்துடுவார். அதான் தீவிர போர் இல்லா கொள்கையை மேற்பிடித்தவர். அப்புறம் தீவிர மத கொள்கையை கொண்டவர், ரொம்ப காஸ்ட் அடிப்படையில் கொண்டவர், ரொம்ப ரீஜன் அடிப்படையில் கொண்டவர். அப்புறம் ஜொசியா வரியை கடுமையாக்கினார். ஜொசியா வரி என்னதுன்னா பிராமணர்களுக்கு எதிரானது, இஸ்லாமியர்களுக்கு ஆதரவானது தான் ஜொசியா வரி. இவர் ஏற்படுத்திய கால்வாய்கள் 2 இருக்குது. என்ன கால்வாய்னா சட்லஜ் டு ஹன்சி, சட்லஜ் டு ஹன்சி வரை ஒரு கால்வாய் ஏற்படுத்தியிருக்காரு. அதுக்கப்புறம் யமுனா டு கிசார் வரைக்கும் ஒரு கால்வாய் ஏற்படுத்தியிருக்காரு. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் என்னன்னா அந்த 1200க்கும் மேற்பட்ட பூந்தோட்டங்களை அமைத்தியவர். அப்புறம் இவர் ஏற்படுத்திய நகரம் வந்து ஒரு 4 நகரம் இருக்குது. என்ன நகரம் இல்லைன்னா பிராஷோபாத், பிராஷோபூர், ஜான்பூர், கிஷார், இப்படி ஒரு 4 நகரத்தை ஏற்படுத்தியிருக்காரு.
அதுக்கப்புறம் டெல்லியில் பிராஷாபாத்தில் இவர் ஏற்படுத்திய அரங்கம் தான் பிராஷா கோட்டிலா. இந்த பிராஷா கோட்டில் தான் இப்போ வந்து அருண் ஜேட்லி ஸ்டேடியம் அப்படின்ட்டு பேர் மாற்றப்பட்டு வருது. அந்த அருண் ஜேட்லி ஸ்டேடியம் தான் இப்போ லாஸ்ட்டாக நடந்த வேர்ல்டு கப் ஃபைனல் கூட நடந்துச்சு. அதுக்கப்புறம் குதுப்பினாரை உயர்த்தியவர், குதுப்பினாரை கெட்டினது யாருன்னு கெட்ட ஆரம்பித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா குத்புதீன் ஐபக்கு. அதை கெட்டி முடித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சம்சுதீன் இல்துமஸ். அவர் வந்து 238 அடி கட்டியிருப்பார். அப்புறம் 72.5 மீட்டர் கட்டியிருப்பார். அதை உயர்த்தியிருக்காரு. எத்தனைன்னா 5 அடி உயர்த்தியிருக்காரு. அதுக்கப்புறம் 1.5 மீட்டர் உயர்த்தியிருக்காரு. இதுதான் அவர் குதுப்பினாரை உயர்த்தின உயரம். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் யாரும் அந்த இதை குதுப்பினாரை உயர்த்தலை, அது இன்னும் அப்படியே தான் இருக்குது. அது இன்னும் 1500 வருஷமாக கிட்டத்தட்ட இருக்குதாமா. ஆனால் வந்து இன்னும் துரு பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்திய சாராசனிக் தொழில்நுட்பத்தில் ஹவுஸ் ஹால் மாளிகையை அமைத்தவர். அப்புறம் டெல்லியில் மதரசாவை அமைத்தவர். மதரசா வந்து எதுனா முஸ்லீம்களுக்கு அந்த பாடம் சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஒரு இதுதான். இவர் பாரசீகத்துக்கு மொழிபெயர்த்த இசை நூல் ராக் தர்பன். பெண்களுக்காக ஏற்படுத்திய துறை வந்து திவான் இ கைரத். பெண்களுக்கு வந்து பாதுகாப்புக்கு எல்லாத்துக்குமே அவர் ஒரு வேலைக்கும் எல்லாத்துக்குமே ஏற்படுத்திய துறை தான் திவான் இ கைரத். அப்புறம் இவர் வேலைவாய்ப்பு அலுவலகம், திருமண தகவல் மையம், பள்ளிகள், மருத்துவமனைகள், மசூதிகள், மதரசா போன்றவை நிறுவியவர். இவரின் வரலாற்று நூல் தாரிக் இ பெரோஸ் சாஹி அப்படின்னு ஒரு வரலாற்று நூல் இவர் பேரில் இருக்குது. அந்த வரலாற்று நூலை இயற்றினது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜியா உத் பரானி. அப்புறம் இவர் வந்து ஒரு 4 இது வச்சிருக்காரு வரிகள். அது என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா கராச் அப்படின்னா விளைச்சலில் 10ல் ஒரு பங்கு அரசருக்கு கொடுத்துடணும். அப்புறம் கம்ஸ் போரில் கைப்பற்றிய பொருளில் 5ல் ஒரு பங்கு அரசருக்கு கொடுத்துடணும். அப்புறம் ஜொசியா தலைவரி, அப்புறம் ஜீஹாத் இஸ்லாமியருக்கான வரி. இந்த 4 வரியும் அவர் வச்சிருந்தார். அப்புறம் பெரோஸ் துக்ளக் வந்து 1388 இறந்துடுறாரு. இவருக்கு பின் மகன் பக்கான் வராரு. அதுக்கப்புறம் பேரன் கியாசுதீன் வராரு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா டெல்லி சுல்தானியத்தை தைமூர் வந்து கைப்பற்றிடுறாங்க. தைமூர் பார்ப்போம். அதுக்கப்புறம் thaimur padaieduppu 1398. இந்த வருஷம் வந்து அடிக்கடி TNPSC எக்ஸாமில் கேட்டது தான் 1398. அதுக்கப்புறம் வந்து இவரோட இயற்பெயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாமர்லைன் அல்லது தாமோரின். இவர் மத்திய ஆசியாவில் சாமர்கண்ட் பகுதியை சேர்ந்தவர்கள். மத்திய ஆசியாவில் சாமர்கண்ட் பகுதியை சேர்ந்தவர்கள். அதுக்கப்புறம் அந்த ஹீனர்கள் வந்து எதுனா கரீபியன் தீவு, ஆசியாவில் கரீபியன் தீவில் சேர்ந்தவர்கள். ரெண்டையும் குழப்பிடக்கூடாது. தைமூர் வந்து ஆசியாவில் சாமர்கண்ட் பகுதியை சேர்ந்தவர்கள். ஹீனர்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா கரீபியன் தீவை சேர்ந்தவங்க. அப்புறம் இவர் முற்றுகையின் போது டெல்லியின் அரசராக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நஸ்ருதீன் முகமது ஷா. அவர் தான் டெல்லியோட அரசராக இருந்திருப்பார். அதுக்கப்புறம் 1414 தைமூரின் தாக்குதலால் இவ்வம்சம் வீழ்ச்சியுற்றது, டெல்லி வம்சம் வீழ்ச்சியுற்றது. அதுக்கப்புறம் தைமூர்கிட்ட வந்து ஒருத்தர் வரி செலுத்தி இந்த ஆட்சியை வந்து திருப்பி வாங்கியிருப்பார். அது யாருன்னா கிசர் கான் தான். தைமூரிடம் வரி செலுத்தி ஆட்சியை ஏற்படுத்தியவர் கிசர் கான். அவர் தான் சையத் வம்சத்தை ஆரம்பிச்சிருப்பார் 1414 டு 1451. அப்புறம் கிசர் கானுக்கு அப்புறம் வந்து யார் வரான்னு பார்த்தீங்கன்னா முபாரக் ஷா. முபாரக் ஷா வந்து யமுனை ஆற்றங்கரையில் முபாரக்பாத் அப்படின்னு ஒரு நகரத்தை ஏற்படுத்துகிறாரு. இவருடைய வரலாற்று நூல் தாரிகி சாஹி. அதுக்கப்புறம் வந்து முகமது ஷா வராரு. அந்த தாரிகி ஷாஹியை இயற்றினது யாருன்னு பார்த்தீங்கன்னா யாஹியா பின் அகமத் சிரிந்தி அப்படிங்கிறவர் தான் இயற்றியிருக்காரு. அதுக்கப்புறம் வர்றது யாருன்னா முகமது ஷா. முகமது ஷா யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் மாநிலத்தை கைப்பற்ற உதவிய லாகூரின் ஆப்கானிய படைத்தளபதி பக்லுல் லோடி. அவருக்கு உதவுனது பக்லுல் லோடி. திருப்பி அவரே இவரை கைப்பற்றிட்டு லோடி வம்சத்தை ஆரம்பிச்சிருவார். அதுக்கடுத்தது நம்ம லோடி வம்சம் பார்க்க போகிறோம். பக்லுல் லோடி அதை கைப்பற்றுறதுக்கு முன்னாடியே அதுக்கு இடையில இன்னொரு அரசர் வராரு. அவர் தான் ஆலம் ஷா. சுல்தான் வரலாற்றிலே அரச வாழ்வே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியிலேருந்தே வெளியே போயிடுவார். 30 ஆண்டுகள் வெளியே இருப்பார், சாதாரண வாழ்வை மேற்கொண்டுட்டு. அவர் தான் அலாவுதீன் ஆலம் ஷா. டெல்லி சுல்தானியமே எனக்கு வேண்டான்னு வெளியே 30 வருஷம் இருந்தவர் தான், சாதாரண வாழ்க்கையை மேற்கொண்டவர் தான் அலாவுதீன் ஆலம் ஷா. அதுக்கப்புறம் பக்லுல் லோடி லோடி வம்சத்தை ஆரம்பிச்சிருப்பார். பக்லுல் லோடி வந்து ஆப்கானிய வம்சத்தையும் தோற்றுவித்திருப்பார். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த 4 வம்சமும், மம்லுக் வம்சம், கில்ஜி வம்சம், அப்புறம் வந்து சையத் வம்சம், துக்ளக் வம்சம், இந்த நாலுமே துருக்கிய வம்சம், துருக்கிய வம்சத்தை சேர்ந்தவங்க. ஆனால் லோடி வம்சம் மட்டும்தான் ஆப்கானிய வம்சம். இது கொஷினில் கேட்கலாம், இது பார்த்துடுங்க. லோடி வம்சத்தை ஸ்டார்ட் பண்ணுறது யாருன்னா பக்லுல் லோடி. இவர் வங்காளத்தில் ஹார்கி அரசை வென்றவர். 1489 உடல் நலம் பாதிக்கப்பட்டு இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் வர்றது சிக்கந்தர் லோடி. லோடி வம்சத்திலே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் லோடி. இவ்வம்சத்தின் வலிமையான அரசர் அவர் தான். அப்புறம் 1504 தலைநகரை டெல்லியிலிருந்து ஆக்ராவுக்கு மாற்றி அமைச்சிருப்பார். அப்புறம் ஜொசியா வரியை ரொம்பவே கடுமையாக்கியிருப்பார். நாடு முழுவதும் மக்தப் மரகதாவை நிறுவியவர். அப்புறம் ஷெனாய் இசைக்கருவி வாசிப்பதில் நல்லவர். செனாய் இசைக்கருவி வாசிப்பதில் வல்லவர் அவர். அப்புறம் இப்ராஹிம் லோடி 1526 ஏப்ரல் 1 முதல் பானிபட் போரில் பாபரால் தோற்கடிக்கப்பட்டவர் தான் இப்ராஹிம் லோடி. டெல்லி சுல்தானியத்தின் கடைசி அரசர் இவர் தான். டெல்லி சுல்தானியத்தை முடிவு கொண்டு வந்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பாபர் தான் முடிவு கொண்டு வந்திருப்பார். அதுக்கப்புறம் இந்த இதில் வந்து உங்களுக்கு குழப்புற மாதிரி எதெல்லாம் கொடுத்துருப்பாங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் ஷார்ட்டாக எழுதியிருக்கேன். ஜெஸ்ஸியா வரியை ஆதரித்தவர்கள் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா குத்புதீன் ஐபக், பெரோஸ் துக்ளக், சிக்கந்தர் லோடி, இந்த 3 பேர் தான் ஜெஸ்ஸியா வரியை ஆதரிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் தலைநகர் எங்கேருந்து எங்கெல்லாம் மாற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாகூர்லேருந்து டெல்லிக்கு மாற்றினது குத்புதீன் ஐபக். இதெல்லாம் எல்லாருக்கும் குழப்புறது, அதனால் கொஞ்சம் ஷார்ட்டாக லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். லாகூர்லேருந்து டெல்லிக்கு மாற்றினது குத்புதீன் ஐபக், டெல்லியிலேருந்து துக்லாபாத்துக்கு மாற்றினது கியாசுதீன் துக்ளக். அதுக்கப்புறம் முபாரக் நகரத்தை ஏற்படுத்தினவர் முபாரக் ஷா, டெல்லி டு ஆக்ராவுக்கு மாற்றினவர் சிக்கந்தர் லோடி. இதெல்லாம் லாஸ்ட்டில் எல்லாருக்கும் குழப்பம்னு லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். இவ்வளோ தான் டெல்லி சுல்தானியம் முடிஞ்சு, இதுவும் PART 2 முடிஞ்சு. அதுக்கடுத்து நம்ம பார்க்குறது முகலாயர்கள் பற்றி நம்ம பார்க்கலாம் அடுத்த இதில். Thank you.